எல்லாமே என்னோட வீட்டு தோட்டத்துலேயும் சரி மாடி தோட்டத்துலேயும் உள்ள காய்கறிகளை வந்து வீட்டு தேவைக்கு போக நான் விதைக்கு விட்டுருவேன். இதோட விதை தாங்க சப்ஜா சீடுன்னு சொல்லி ஜூஸ்ல எல்லாம் போட்டு குடிப்போம் இல்லையா, அது கொத்து முருங்கைன்னு சொன்னீங்களா, அது இப்பதான் வச்சிருக்கேன். கொத்து கொத்தா காய்கள் வரும்ட்டு. கீழேயுமே நிறைய பூச்செடி, மூலிகைகள், காய்கறிகள் எல்லாம் வச்சிருக்கேன். மேலையுமே டெரஸ் கார்டன்லயுமே காய்கறிகள், கீரை எல்லாம் வச்சிருக்கேன். மேல இருந்து பாருங்க செடியெல்லாம் இருக்கு. பன்னீர் ரோஸ் அவ்வளோ ஒரு வாசமா இருக்கும், நிறைய இருக்கு பாருங்க அங்கங்க. அதுக்கப்புறம் சதுர பிரண்டைங்க. இது வந்து நம்ம கிட்னி ஸ்டோனுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. கிட்னி ஸ்டோனை வந்து கிளியர் பண்ணும். கரும்புங்க, தை மாதம் நம்ம பொங்கலுக்கு தேவையான கரும்பெல்லாம் நம்மளே போட்டு எடுத்துப்போம். மஞ்சளுமே போட்டிருக்கேன். இது கல்யாண முருங்கைங்க, இப்போதான் வச்சிருக்கேன் குச்சி. ரொம்ப நல்லதுங்க சளிக்கு இதெல்லாம். இது வந்து ஒரு சூப்பு மாதிரி இல்லை அடை மாதிரி பண்ணி சாப்பிடலாம். இனிமே தான் வரும். இதுதாங்க முசு முசு கீரை, சளிக்கு அவ்வளோ நல்லதுங்க. லாஸ்ட் டைம் நான் நிறைய பேர் விதை கேட்டாங்க, விதை பகிர்ந்திருக்கேன் நிறைய பேர். இது முருகுட்டி இலை, இந்த செடி. இது நமக்கு அடிபட்டு காயம் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு அந்த இலையை பிச்சு அந்த புண்ணு மேலேயும் அந்த ரத்தம் வர இடத்துல தடவுனாலே ஒரு 2-3 நாள்ல சரியாயிடுது. அனைவருக்கும் வணக்கங்க. என்னோட பேர் ஜெயப்பிரியா குமரேசன். நாங்கள் சென்னை மண்ணிவாக்கத்தில் இருக்கோம். இதாங்க என்னோட கார்டன். நான் கீழேயுமே நிறைய பூச்செடி, மூலிகைகள், காய்கறிகள் எல்லாம் வச்சிருக்கேன். மேலையுமே டெரஸ் கார்டன்லயுமே காய்கறிகள், கீரை எல்லாம் வச்சிருக்கேன். மேல இருந்து பாருங்க செடியெல்லாம் இருக்கு. இன்னைக்கு எல்லாமே சுத்தி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டுல என்னென்ன வெரைட்டி செடிகள், பூக்கள், காய்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கீழே உள்ள தோட்டத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இதை பறிச்சு சமைக்கிறப்போ நமக்கு ஒரு ஆத்மார்த்த திருப்தி, ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நான் கடையில எல்லாம் வாங்கவே மாட்டேன். இது வந்து அரளி, சாமிக்கு தேவையான பூ எல்லாமே நம்ம வீட்டுல இருந்தே எடுத்துப்போங்க. ஒயிட் கலர் அரளி இருக்கு, செவ்வரளியும் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா தூதுவளைங்க, நிறைய தூதுவளை இருக்குங்க. இது எவ்வளோ நல்லதுங்க. நீங்கள் இதை துவையலாவோ சட்னி, கடையல் எப்படி உங்களுக்கு பிடிக்குமோ அப்படி எடுத்துக்கலாம். தோசையில் அரைச்சி போட்டு எடுத்துக்கலாம், சூப்பு வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ரோஸுங்க, பன்னீர் ரோஸ் அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். நிறைய இருக்குது பாருங்க அங்கங்கே. அதுக்கப்புறம் சதுர பிரண்டைங்க, அவ்வளோ நல்லது இது, ரொம்ப சத்து. இதை அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்துக்கிறது நல்லதுங்க. ஊறுகாய் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் செம்பருத்திங்க, நாட்டு செம்பருத்தி. இன்னைக்கு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரணகலிங்க, உள்ளேயும் நிறைய இருக்கு, வெளியும் இருக்கு நிறைய. இது வந்து நம்ம கிட்னி ஸ்டோனுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. கிட்னி ஸ்டோனை வந்து கிளியர் பண்ணும். அடிக்கடி இதை வந்து நம்ம சாப்பிட்றது வெறும் வயிற்றுல சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உள்ளே வாங்க, பார்த்தீங்கன்னா அண்ணாச்சிங்க, 2 செடி வச்சுருக்கோம். நேற்று வெங்காயத்தோல் இதெல்லாம் ஊற வச்சு தண்ணி கொடுத்தேன். கரும்புங்க, தை மாதம் நம்ம பொங்கலுக்கு தேவையான கரும்பெல்லாம் நம்மளே போட்டு எடுத்துப்போம். மஞ்சளுமே போட்டிருக்கேன். மிளகாங்க, கீழேயும் அங்கங்கே மிளகா இருக்கும். 2 விதமான செம்பருத்தியுமே வச்சுருக்கேங்க நான். இது பார்த்தீங்கன்னா அடுக்கு செம்பருத்தி, அப்படியே பெரிய பூவாக வரும். அதுக்கப்புறம் மாதுளம் செடி, கொய்யா எல்லாமே உள்ளே இருக்குது. இது ஒத்த அடுக்கு செம்பருத்திங்க. இது வந்து நம்ம தலைமுடிக்கு ஹேர் பேக் மாதிரி அரைச்சி போடலாம். எண்ணெய் காய்ச்சறப்போ யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணிங்க, தலை இதில் வந்து நிறைய தங்க சத்து இருக்குங்க. நீங்கள் துவையல் கடையில் அரைச்சிக்கலாம். முடிக்கு எண்ணெய் காய்ச்சோம் இல்லையா, அப்போல்லாம் போட்டு காய்ச்சிக்கலாம். நிறைய செடி அங்கங்கே இருக்குது. இது வந்து ஓமவல்லிங்க. ஓமவல்லி சளி இதெல்லாம் பிடிச்சா பண்ணிக்கலாம். மல்லிகைப்பூ எல்லாமே கீழே தான் இருக்குது நிறைய அங்கே. பொன்னாங்கண்ணிங்க. இட்லி மாவு புளிச்சிருச்சுன்னா கூட அதை வேஸ்ட் பண்ண வேணாங்க. கரைச்சி இந்த மாதிரி செடிகளுக்கு தான் நான் கொடுப்பேன். காலையில தான் எல்லாம் கொடுத்தேன். இதெல்லாம் அங்கங்கே அலையா விருந்தாளிங்க தானாக வருவாங்க. இது ஒரு வல்லார டைப்பு, சைனீஸ் வல்லாரன்னு வாங்க. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கொடி பசலை. கொத்து முருங்கைன்னு சொன்னீங்களா, அது இப்போ தான் வச்சுருக்கேன். கொத்து கொத்தா காய்கள் வரும்ன்ட்டு. இது வந்து திருநூற்றி பச்சிலைங்க. பயங்கர வாசமாக இருக்குங்க. இதோட விதை தாங்க சப்ஜா சீடுன்னு சொல்லி ஜூஸ்ல எல்லாம் போட்டு குடிப்போம் இல்லையா, அது சப்ஜா சீடு இதுலேருந்து தான் எடுக்கிறாங்க. மருதாணி பாருங்க, மரம் மாதிரி இருக்கும். நிறைய ஸ்ட்ரீட்ல உள்ளவங்க எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. எடுத்துட்டு போய் ஹேருக்கு தேய்ச்சி போட்டுப்பாங்க, கைக்கு வச்சுப்பாங்க. ஆயில் காய்ச்சறப்ப நானுமே யூஸ் பண்ணிப்பேன் தேங்காய் எண்ணெய். பப்பாளி ரொம்ப பெருசாக இருந்தது, புயலுக்கு உடஞ்சிருச்சுங்க. பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பெருசாக வரும். இது கல்யாண முருங்கைங்க, இப்போதான் வச்சிருக்கேன் குச்சி. ரொம்ப நல்லதுங்க சளிக்கு இதெல்லாம். இது வந்து ஒரு சூப்பு மாதிரி இல்லை அடை மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இனிமே தான் வரும். எல்லாம் முருங்கை இதெல்லாம். இனி பாருங்க சக்கரவள்ளி கிழங்கு, இது ஒரு ரகங்க கலரு, இது ஒரு ரகம். 3 ரகம் சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது, 3மே வச்சுருக்கேன். நான் வீட்டில் எந்த வேஸ்ட் ஆனாலும் கொண்டு வந்து செடிகளுக்கு தான் கரைச்சி ஊற்றுவேங்க. புளிச்ச மாவு வேஸ்ட் ஆகிறத எதுவும் தூக்கி போட தேவையில்லை. அப்புறம் பாவக்காய் பாருங்க, நிறைய இருக்கும் அங்கங்கே. பாவக்காவுக்கு பஞ்சமே இல்லை நம்ம வீட்டில். அப்புறம் சங்கு பூங்க, இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு, சீசன் அவுட்டு. 2 கலர் இருக்குது, ஒயிட் அண்டு பூ இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது. இது வந்து ப்ளூ கலரில் வருங்க. இது ரொம்ப நல்லதுங்க. நம்ம இதை வந்து டீ போட்டுக்கலாம், இல்லை சூப்பில் கூட போட்டு குடிக்கலாம். நம்மளோட உடம்புல கெட்ட செல்கள் நிறையா சேர்ந்தாதான் கேன்சர் மாதிரியான கொடிய நோய்கள் வரும். அந்த டெட் செல் எல்லாம் வந்து இது அழிக்குதுங்க. ஸோ சங்குப்பூ ரொம்ப நல்லது. இதுவும் நிறைய விதை இருக்குது, கேட்குறவங்களுக்கு விதை பகிரணும். இது பார்த்தீங்கன்னா மாதுளைங்க. இதெல்லாம் தானாக நம்ம சாப்பிட்டுட்டு போடுறோம் இல்லையா வேஸ்ட்டு, அதுலேருந்து வளர்ந்தது. கொடி பசலைங்க, சிவப்பு கலர் கொடி பசலை. விதை பாருங்க, அதுவாக விழுந்து விழுந்து நிறையா முளைச்சிக்கும். அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் அதெல்லாம் அப்படியே தானாக முளைச்சி அப்படியே வர்றது தாங்க. காய் இது வந்து ஷார்ட்டாக தாங்க இருக்கும் பீர்க்கங்காய், நாட்டு பீர்க்கங்காய். சுண்டக்காங்க, வெளியில நிறைய சுண்டக்காய் வந்து ரொம்ப நல்லது. வேர்க்கடலை கூட பாருங்க, அதுவா சாப்பிட்டு போட்டதுலேருந்து வளர்ந்து வந்திருக்கு. நான் ஒரு சீசன் அப்போ பிடுங்கினா நல்லா இவ்வளோ ஒரு கொத்து காய்கள் கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் இது வந்து இதுங்க வெட்டி வேருங்க. வெட்டி வேர் ரொம்ப வாசமாக இருக்கும். நம்ம இது நிறைய இதில் எண்ணெய்லாம் இது பண்ணுவாங்க இல்லையா, வெட்டி வேர். பாவக்காய் இது வந்து நிறைய காய்ச்சி தள்ளிருச்சுங்க. இது வந்து ஒரு செவரோட சந்தில தாங்க வளர்ந்து வந்திருக்கு. நிறைய விதைகளுக்கு காய் இருக்குங்க, நிறைய காய்ச்சி தள்ளிருச்சு. அதுக்கப்புறம் இது சீத்தா மரங்க. இது எல்லாமே கொடி வகையில் ஏற்றுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்புறம் பாவக்காய் அங்கங்க நிறைய தொங்கிட்டே தான் இருக்கும். இதுதாங்க மாயோன் கீரை.
இதை சாப்பிட்டா நம்ம உடம்புல நிறைய மாயங்கள் செய்குதான். இதெல்லாம் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இந்த கீரையை வந்து நீங்கள் சூப்பு, துவையல், கடையல், மற்ற கீரைகள் சமைக்கிற மாதிரி சமைக்கலாம். ஒரு சின்ன பீஸ் தாங்க கட்டிங் வச்சாலே சூப்பராக வளருதுங்க. இவ்வளோ தான் ஒரு சார் எனக்கு கொடுத்தாரு, வச்சேன், இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் அலையா விருந்தாளிகளாக இவங்கெல்லாம் கிச்சன் வேஸ்ட்லேருந்து நிறைய வந்திருக்காங்க. பாவாக்காய் அங்கங்கே நிறைய இருக்குங்க எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க பாருங்க, தவசி கீரை. இது அவ்வளோ ஒரு மல்டி விட்டமின் கீரைங்க. அவ்வளோ சத்து இருக்குது இதில். இது பச்சையாகவே உருவி சாப்பிட்டாலும் அவ்வளோ நல்லது. இதை நீங்கள் மற்ற கீரைகள் மாதிரியே பயன்படுத்தலாம். தவசி கீரை இது மாதிரி சின்ன செடியாக தான் வச்சு இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு. நம்மக்கிட்ட 3 ரகமான சக்கரவள்ளி கிழங்கு இருக்குங்க. அங்கே பார்த்தீங்க இல்லையா, பர்பிள் கலரு, இது ஒரு ரகம். இப்போதான் எல்லாம் எடுத்துட்டு போட்டிருக்கேன். இது ஒரு ரகங்க. அதாவது நம்ம கிட்ட கொஞ்சம் மண்ணுன்னு இருந்து கார்டன் ஸ்டார்ட் பண்ணாலே நிறைய கீரைகள் தானாக வளருவாங்க. தண்டு கீரை, கொடி பசலெல்லாம் அங்கங்கே விதை விழுந்து பாருங்க, நிறைய குட்டி குட்டி செடிகளாக முளைச்சிருக்காங்க. கொஞ்சம் மண் இருந்தாலே போதுங்க, அதுவே சூப்பராக வந்துடும். கொடி பசலெல்லாம் இப்போ முடிஞ்சிருச்சு, கட் பண்ணி விட்டு எல்லாம் தழுத்து வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் முசு முசுங்க குரங்க, சக்கரவள்ளி எல்லாம் தானாக அங்கங்கே முளைச்சி போயிட்டு இருக்கு. இதுதாங்க முசு முசு கீரை. சளிக்கு அவ்வளோ நல்லதுங்க. லாஸ்ட் டைம் நான் நிறைய பேர் விதை கேட்டாங்க, விதை பகிர்ந்திருக்கேன் நிறைய பேருக்கு. பாருங்க, இதோட காய் ரெட்டாக சூப்பராக இருக்கும் பழம் பார்க்கவே. இதான் இதோட விதைகள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. சளிக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதை நீங்கள் அடையோவோ சூப்போ துவையல் எப்படி வேணால் அரைச்சி சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் கரும்பூலாக இருக்குங்க. முடிக்கு வந்து ஹேர் டை மாதிரி அரைச்சி தேய்க்கலாம். இதில் ஒரு பழம் கூட கருப்பாக வரும். அதுக்கப்புறம் பின்னாடி வாழை மரம் இருக்குங்க. கற்பூர வாழை, ஏலக்கி, முருங்கை மரம். இதில் தான் என்னோட கார்டன். கீழே ஒரு கொஞ்சம் இடம்தாங்க. இதில் நான் இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் மண் இருந்தாலும் அதில் ஏதாவது ஒரு செடி நட்டு வச்சிருவேங்க. அதுவுமே நல்லா நம்ம அவங்கள எந்த அளவுக்கு நம்ம கவனிச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க நமக்கு ஈல்டு கொடுத்து கவனிச்சுப்பாங்க. நல்ல ஈல்டு தாங்க எனக்கு கிடச்சிட்டு இருக்கு. கீழே கார்டனுமே நல்ல ஈல்டு தான். கீழே நல்லா ஈல்டு கிடச்சதுக்கப்புறம் மாடியில் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண கீரைகள் இன்னும் நல்லா பண்ணலான்ட்டு. மணத்தக்காளி கீரையும் பாருங்க, அங்கங்கே தானாக அவங்களே முளைச்சி வந்துருவாங்க. சம்மங்கியும் வச்சிருக்கேன். கொடி சம்மங்கியும் மேலே வச்சிருக்கேன். கொடி ஏறிட்டு இருக்குங்க. இது பாருங்க சுண்டக்காய் செடி. இப்போ வெட்டி விட்டுருக்கேன். சீசன் முடிஞ்சு திரும்பவும் பூவெல்லாம் நிறைய தான் அங்கே பூவோட இருக்கு பாருங்க சார், அதை எடுத்துக்கோங்க. எல்லாமே ஓரளவுக்கு நான் இருக்கிற கொஞ்சம் இடத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணி எல்லாத்தையும் வச்சிருக்கேங்க. பப்பாளி புயலால உடஞ்சிருச்சு. ஒரு பழம் 2 கிலோ 3 கிலோ வரும், அவ்வளோ பெருசு. திரும்ப இப்போ தழுத்து வருது. இதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கேன்.
மாடுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்காக. இவ்வளோதாங்க நம்ம கார்டன். அதில் வெத்தலை, மணி பிளான்ட்லாம் அங்கே இருக்குங்க. அதுக்கப்புறம் முருகுட்டின்னு ஒரு இலை இருக்குது, அது காட்டுறேன் சார். இது முருகுட்டி இலை, இந்த செடி. இது நமக்கு அடிபட்டு காயம் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு அந்த இலையை பிச்சு அந்த புண்ணு மேலேயும் அந்த ரத்தம் வர இடத்துல தடவுனாலே ஒரு 2-3 நாள்ல சரியாயிடுது. நல்ல ஒரு மெடிசனான பிளான்ட்டு. இது எல்லாமே டேபிள் ரோஸு. இது வந்து பென்சில் கேக்டஸ். பென்சில் கேக்டஸுங்க, அப்படி கிள்ளி வச்சாலே வரும். நான் பாருங்க சின்ன ஒரு டப்பால தான் வச்சிருக்கேன், நல்லா வந்துட்டு இருக்கு. இது எல்லாமே மணி பிளான்ட்டு. ஒரு 2க்கு 2 இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 செடி வச்சிருக்கேன். 2-3 ரகம் மணி பிளான்ட் இருக்கு, மல்லிகைப்பூ இருக்கு, கொடி சம்மங்கி இருக்கு, வெத்தலை பாருங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். மணி பிளான்ட்டுமே 2-3 ரகம் இருக்கும் நம்மகிட்ட. White with green, pure green, அதுக்கப்புறம் கோல்டன் வித் எல்லோ, அந்த கோல்டு கலர் வித் க்ரீன், இந்த மாதிரி ஒரு 2-3 ரகம் எல்லாமே இருக்குங்க. கத்தாழை பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. சின்னதாக வர கத்தாழை இருக்கு, ரொம்ப பெருசாக வர கத்தாழை இருக்கு. இது வந்து தொட்டாஞ்சினுங்கிங்க, தொட்டாலே சுருங்கிடும். இது ஒரு மெடிசன் செடிங்க. சூப்பெல்லாம் வைக்கிறப்ப இதை போட்டுக்கலாம், பொடி பண்ணி கூட பயன்படுத்தலாம். இதுதாங்க இந்த ஆகாச கருடன் அப்ப கோவை இலை பாருங்க, கோவக்காய் மாதிரி தாங்க இருக்கும் இதோட இலை. ஆகாச கருடன் கிழங்கு நான் மண்ணில் வச்சிருக்கேன், அதனால ஏறி போயிட்டு இருக்கு. இதுதான். இது ஃபுல்லாக செங்காம்பு வெத்தலைங்க. இதுல நிறைய மருத்துவ குணம் இருக்கு. நமக்கு ஏதாவது ஒரு பூச்சி கடிச்சிருச்சுன்னா அந்த இடத்துல இதை கசக்கி தேய்ச்சாலே நல்லாயிடும். அதுக்கப்புறம் சளி இரும்பல்லாம் இருக்கிறப்ப இதை பறித்து சாப்பிட்லாம், சூப்பு அந்த மாதிரி போட்டு குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நெஞ்சு சளியா இருக்குன்னா நல்லெண்ணெயில வாட்டி நெஞ்சு மேலே போட்டாலும் சரியாயிடும். நம்ம கிட்ட மூலிகையும் எல்லாம் இருக்கு, காய்கறி கீரைகள் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நம்ம தேவையை பூர்த்தி பண்ண முடியுமோ தற்சார்பா வாழ்றதுக்கு கற்றுக்கிட்டு தேவையானதெல்லாம் நம்ம வீட்டிலேயே பண்றது ரொம்ப நல்லதுங்க. எப்பயுமே எல்லாமே என்னோட வீட்டு தோட்டத்துலேயும் சரி மாடி தோட்டத்துலேயும் உள்ள காய்கறிகளை வந்து வீட்டு தேவைக்கு போக நான் விதைக்கு விட்டுருவேன். விதையை வந்து எடுத்து விதை பரவலாக்கம் பண்ணுவேன். என்னோட தேவைக்கு நான் வச்சுப்பேன், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கேட்குறவங்களுக்கும் ஷேர் பண்ணுவேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பட்டம் முடியிறப்பையும் நான் எல்லா விதமான விதைகளுமே விதைக்கு விட்டு எடுத்துருவேங்க. இது பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை க்ரீன் கலரில் லாங்காக வரும். இது வந்து பர்பிள் கலரில் வரும். இது வந்து டமட்டை அவரையில் லாங்காக வரும், உள்ள இந்த கலரில் இருக்கும். இது வந்து லைபீரியன் பாவக்காய். இது வந்து சிறகு அவரை, வரிக்கத்திரி, சேலம் முள்கத்திரி. இது வந்து நாட்டு அவரைங்க. இது வந்து சிவப்பு காராமணி, எவ்வளோ லாங்காக இருக்குது பாருங்க. இது வந்து நார்மல் க்ரீன் லாங் இது. அதுக்கப்புறம் செடி அவரை, கஸ்தூரி வெண்டைங்க. எல்லாமே விதைக்கு விட்டு எடுத்துருவேங்க. அதுக்கப்புறம் இது நாட்டு வெண்டை. இது பார்த்தீங்கன்னா நாட்டு வெண்டை. இது சொன்னேன் இல்லைங்களா, மர வெண்டை இல்லை கொத்து வெண்டைன்னு சொல்லிட்டு அதுங்க. அதோட சீடு இன்னும் நிறைய சீடு விட்டுருக்கேன். சிறகு அவரை, இதெல்லாம் வந்து சிறகு அவரைங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் நிறைய விதை விட்டுருக்கேன், அது எல்லாமே கலெக்ட் பண்ணணும். ஆர்கானிக்காக இது நம்ம பண்ணுறனால அடுத்த தலைமுறைக்கான விதையை நம்மளே ரெடி பண்ணி விதை பகிரணும். விதை பார்த்தீங்கன்னா நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போங்க. என்கிட்ட இருக்கிற ரேர் கலெக்ஷன்லாம் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டால் கொடுத்துருவோம். அவங்கக்கிட்ட உள்ள ரேர் கலெக்ஷனும் எனக்கு தேவையான விதைகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்போம். போஸ்டரில் இல்லை கொரியரில் சென்ட் பண்ணிப்போம். ஈஸியாக நம்ம மாடி தோட்டத்தில் எல்லாமே வளர்க்கலாங்க. குளிர்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட்லாம் கூட ஈஸியாக வருது. பருவம் அறிஞ்சு பயிர் பண்ணணுங்க. பருவம் மாறி பண்ணோம்னா ஈல்டு இருக்காது, செடி மட்டும் இருக்கும். ஸோ அதனால அந்தந்த டயத்துக்கு என்ன போடணும்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணால் ஈஸியாக நம்மளால மாடி தோட்டம் பண்ண முடியும், வீட்டு தோட்டம் பண்ண முடியுங்க.